வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் இயர்லி லீவ் விட்ருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். நேற்று வந்தோம் நாங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் வந்து தம்பியும் தம்பி பையனும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வருஷம் கசினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வருஷம் இது, தம்பிக்கு வந்து மூணாவது வருஷம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கன்னி பூஜை வந்து இன்னைக்கு வந்து வச்சுருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த பூஜை தான் வந்து நடக்க போகுது. கோவிலில் வச்சுருக்காங்க. அந்த பூஜைக்காக தான் இன்னைக்கு நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ வாங்க அந்த பூஜை எப்படி நடக்குதுங்கிறத வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
திருமகனே ஒப்பில்லாத திருமேனியே ஒளிரும் திருவிளக்கே ஓங்கார பரம்பொருளே ஓதும் மறைபொருளே பௌத்தங்கருபவனே சௌபாக்கிய அளிப்பவனே கலியுகம்
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஹரிகர சுதனே பிரியனே அம்மனதமலை ஏற்றமே உம்மன்னதான பிரபுவே பொன்னேரி மேலி பிரியனே ஏகாந்த பிரியனே ஓம் ஆழுதானதி பிரியனே ஓம் காளைகட்டி பிரியனே ஓம் கருப்பண்ணா பிரியனே ஓம் பம்பாநதி பிரியனே ஓம் பந்தளத்து பிரியனே சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
கலியுக மகா கணபதி பகவானே ஹரிஹர சுதனே அன்னதான பிரபுவே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஆபத்தில் காப்பவனே இன்ப தமிழ் சுவையே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
தவர்பவனே ஈஸ்வரன் திருமகனே ஓய்வடில்லாத தெய்வமே உண்மை பரமரே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
பகவானே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
காப்பவனே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சரணமையப்பா.
குமரன் பேரழகா, உங்க குடியூரழகா, கொண்டாடும் வேலழகா, கொச்சி மலை தோப்பு அழகா, எங்க குறவை மாப்பிள்ளை அழகா.
அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை. திருப்பரம்.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமி.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
ஏ வந்தோமப்பா.
வாரோமப்பா.
ஏ வாரோமப்பா.
வாரோமப்பா.
ஏ ஏழையப்பா.
நாங்களப்பா.
சாமியே.
சாமியப்பா.
சாமி தந்தக்கு தோம் தோம்.
ஐயப்ப தந்தக தோம் தோம்.
சாமி தந்தக்கு தோம் தோம்.
ஐயப்ப தந்தக தோம் தோம்.
சாமி ஐயப்ப மாறு, சாமி மாறு.
ஐயப்ப மாறு, சாமி மாறு, ஐயப்ப மாறு.
எல்லாம் ஒரு இடத்துல நின்று குருசாமி சாமி குருசாமியெல்லாம் ஒரு இடத்துல நின்று. சாமியை சரணம் ஐயப்பா, சாமியை சரணம் ஐயப்பா. கலியவர்மா குருசாமி எங்க இருக்காங்க? சரி சரி, பாருங்க பாருங்க. சாமி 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 சரணம், சாமியை சரணம் ஐயப்பா. தேவமுடி அம்பலகம் குருசாமி ஐயாப்பா பாருங்க.
பூஜை முடிஞ்சிருச்சு. பூஜை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பூஜையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூஜை வந்து நடந்துச்சு. பூஜையெல்லாம் பார்த்துட்டு சாப்பாடு அன்னதானமும் வந்து போட்டாங்க. சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கோவிலே வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல வந்து மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.